எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட ஃபார்ட்டி த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க. ஸோ Expiry date, காலாவதியான தேதி. உண்மையிலுமே சொல்கிறேன், ஒரு பொருளில் வந்து உணவாக இருக்கட்டும் மருந்தாக இருக்கட்டும் Expiry date பார்த்து தான் நம்ம பயன்படுத்துவோம். மூணாவது ஆவணம், நம்ம பயன்படுத்துகிறோம்ல கார்டு, அதாவது இப்போ வந்து டிரைவிங் லைசன்ஸ் கார்டு இந்த இயர்லேருந்து இந்த இயர் வரையும் அது ஒரு டேட் மென்ஷன் ஆகிருக்கும், அதுவும் Expiry டேட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொன்றும். ஃபஸ்ட்டு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பொருள் உணவு. ஸோ இந்த மசாலா பொருட்கள்லாம் பயன்படுத்தும் போது Expiry date என்னன்னு பார்த்துட்டு நம்ம பயன்படுத்தணும். பார்த்துருக்கவே மாட்டோம். சில பேர்லாம் அப்படியே வந்து பொருளை போட்டு சமைச்சு சாப்பிட்டே முடிச்சிருவாங்க. ரெண்டு நாள் கழித்து வேலை கொடுக்கும், டாக்டர்கிட்ட போவாங்க, செலவு வைக்கும், அப்புறம் தான் திங்க் பண்ணி பார்ப்பாங்க நம்ம உடம்புக்கு என்ன ஒத்துக்கலை அப்படின்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு மருந்து வாங்குறோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு Expiry date வந்து போட்டிருப்பாங்க. நம்ம நம்ம பல பேர் வந்து பார்க்குறதில்ல, அப்படியே அந்த டானிக்கை வாங்கிட்டு வர்றது குடிக்கிறது முடிஞ்சு போச்சு. என்னடா அது நமக்கு பிரச்சனை வருதுன்னு பார்த்தா அந்த Expiry date பார்த்துருக்க மாட்டாங்க. உண்மையிலேங்க நிறைய பேர் லைஃப்பில் அவங்கவுங்க டே டு லைஃப்பில் வந்து பிஸியான ஷெடியூலில் ஓடிக்கிட்டே இருக்காங்க. மணி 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 மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை, மணி தேவை தான். வீட்டில் இருக்கவங்களையும் பார்க்கணும், கிட்ஸை பார்க்கணும், ஃபேமிலி மெம்பர்ஸை பார்க்கணும். நம்ம அந்த Expiry டேட்டெல்லாம் பார்த்து சமைக்கணுமா இல்லைங்களா? நம்ம சம்பாதிக்கிறது எதுக்கு? நம்மளை நல்லா பாதுகாத்து நம்ம ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கிட்டு நல்லா தாராளமாக செலவு பண்ணி ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு தான் சம்பாதிக்கிறோம். ஆனால் ஹாஸ்பிட்டல் செலவுக்கு நிறைய செலவாயிடுது. காரணம் என்ன? நம்ம வீட்டோடைய இந்த Expiry date பார்க்காம சமைக்கிறது தான். சின்ன சின்ன பேக்கெட்டில் கூட Expiry date போட்டிருப்பாங்க. அப்படி போடலைன்னா அந்த பேக்கெட்டே வாங்கிடாதீங்க, கட் பண்ணிவிடுங்க. ஸோ இது வந்து வே நீங்கள் வந்து விலை கம்மியாக இருக்குன்னு வாங்கி பயன்படுத்திங்கன்னா பின்னாடி பாதிப்பு வரும். அது ஒன்றுங்களா. ரெண்டாவது, மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு மருந்து டானிக்கு ஏதோ ஒரு மருந்து சிறப்பு மருந்து வாங்குறோன்னு வச்சுக்கோங்க, Expiry date போட்டிருப்பாங்க, அதையும் பார்த்து தான் செக் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். இது ரெண்டாவது. மூணாவது ஆவணம், அதாவது கார்டு இருக்கு இல்லையா? ஸோ என்னென்ன இன்சூரன்ஸ் ரெனியூவல் பண்ணுவோமா, தென் வந்து பார்த்திங்கன்னா Driving licence. So இதெல்லாம் வந்து பாஸ்போர்ட் சில பேர் எடுத்து வச்சுருப்பாங்க, அந்த வந்து காலாவதி ஆயிடுச்சு டேட்டு அப்படின்னு வந்துடும். ஸோ அதெல்லாம் ரெனியூவல் பண்ணணும். ஸோ இதுதாங்க Expiry date ஐ வந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் மூன்று. ஒன்று, உணவுப் பொருட்களில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் ஐட்டத்துக்கு பயன்படுத்துகிற எல்லாமும். ரெண்டாவது, மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளது எல்லாமே. மூணாவது, நம்ம ஆவணங்கள், அதாவது வேல்யூபிளான ஆவணங்கள் வச்சுருப்போம் இல்லைங்களா, அது Expiry date முடிஞ்சிச்சா என்னென்னு அப்பப்போ செக் பண்ணிக்கணும். ஸோ லைஃப்பில் ஒவ்வொரு விஷயமும் நாம் நேர் பாதையில், நேர் வழியில், நேர் டைரெக்ஷனில் போயிட்டே இருக்கணும். என்ன கஷ்டம் என்ன சோதனை வந்தாலும் நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ அதனால் உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்னோடய சேனல் நீங்கள் உன்னை பற்றி யோசி, think about yourself. Expiry date பார்த்து காலாவதி தேதியை பார்த்துட்டு பயன்படுத்துங்க எந்த ஒரு பொருளாக இருந்தாலும். ஸோ இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை லைஃப்பில் மறக்க முடியாது. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பண்ணுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். சரிங்களா? இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுறதும் share பண்ணுறதும் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் video போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே கொடுக்கும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.